மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களால் முதற்கட்டமாக தமிழகம் முழுவதற்குமான நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தியினை துவக்கி வைத்ததை தொடர்ந்து nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திக்கான சாவியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ் அவர்கள், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் டாக்டர் விஜயகுமார் மற்றும் கால்நடை மருத்துவ பணியாளர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
எங்கள் வெஹிக்கிள் சிபிஎஃப் அதில் இதில் கிடையாது, ஃபெசிலிட்டி
இதுல இதுல ஸ்கேன் கிடையாது.
இது வேக்சினேஷனுக்காக சார் ரெஃப்ரிஜரேட்டர்.
ஃபிக்ஸட் ரூட் சார். நாலு நாளைக்கும் ஒரு நாலு மூணு வில்லேஜஸ், எயிட் நைட் த்ரீ. அதுக்கப்புறம் ஆஃப்டர் த்ரீ வந்து எமர்ஜென்சி
சரி, இப்போ எப்படி எப்படி இப்போ போட்டுருவீங்க ஒரு ரவுண்டு?
ரவுண்டு சார். திருவள்ளூர் பிளாக் ஃபுல்லாக கவர் பண்ணுறோம் சார்.
ஆ, இல்லை, எல்லா பிளாக்கும் கவர் பண்ணணும்.
இது கீழ்வேளூர் இந்த வெஹிக்கிள் வச்சு நாலு பிளாக் கவர் பண்ணிடலாம் சார். எங்ககிட்ட இருக்க ஏற்கனவே மொத்த மொபைல் வச்சு nagapattinam கீழே எல்லாத்துக்கும் கவர் ஒன்று தான் சார்.
ஏற்கனவே எத்தனை இருக்கு உங்களுக்கு? இப்போ இன்னொன்று வந்துட்டா
இப்போ நாலு வருது, நாலு வருது சார்.
இப்போ மூணு வந்துடுச்சு, இன்னொன்று வந்துடும்.
நாலு. ஆமாம், நாலு ஒன்று அஞ்சு. ஆனால் மொத்தம் ஆறு பிளாக்.
அஞ்சு ஆறு சார். ஆறு கீழையூர் சேர்த்து nagapattinam கீழையூர்.
nagapattinam கீழூர் சேர்ந்து கீழே.